அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மிகப்பெரிய தமிழ் ஆளுமைப்பா. மொழி அப்படின்னு சொல்லி சொன்னாலே இந்த ஆளுமை என்பவர் மிக மிக முக்கியமானவராக கருதப்படுகின்றார். சரிங்களா? பேராசிரியர் ச. அகத்தியலிங்கம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி காண இருக்கின்றோம்ப்பா. அதாவது அவருடைய பிறப்பு வளர்ப்பு என்பதை சாதாரண தமிழ் அறிஞர்கள் பார்த்து வருகின்றோம். இவர் பார்த்தோமானால் எந்தெந்த பதவிகளில், எந்தெந்த கல்லூரிகள், எந்தெந்த பல்கலைக்கழகத்தில் எந்தெந்த பதவிகளில் பணிபுரிந்தார், அதே சமயம் எத்தனை நூல்கள் எழுதியிருக்கின்றார், இன்னும் கூடுதல் சிறப்பு தகுதிகள்லாம் இருக்கின்றனப்பா. அவை என்னவென்று இந்த பதிவில் நாம் காண்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாழ்க்கை குறிப்புகள். இவரது தந்தையார் சண்முகம் பிள்ளை, தாயார் அருணாசலத்து அம்மாள். பிறந்த ஊர் கேசவன் புதூர், அதாவது கன்னியாகுமரி மாவட்டம். பிறந்த நாள் பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இவருடைய முகவரி இங்கே கொடுத்திருக்கின்றார்கள் இப்ப. சரிங்களா? அடுத்ததாக இவருடைய கல்வி என்று பார்த்தோமானால் பிஎஸ்சி கணிதத்தில் படித்திருக்கின்றார் கேரள பல்கலைக்கழகத்தில். எம்ஏ தமிழ் பாடத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதல் வகுப்பு முதன்மை மாணவர். அதாவது முதல் வகுப்பு அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாணவர் மட்டும் கிடையாது, இந்த பல்கலைக்கழகத்தை முதலிடம் பிடித்த மாணவர், அதான் முதன்மை மாணவர். அடுத்து பிஎஸ்டி முனைவர் பட்டம் தமிழில் கேரள பல்கலைக்கழகத்தில் பெற்றிருக்கின்றார். இன்னும் ஒரு பிஎஸ்டி பட்டம் மொழியியலில் செய்திருக்கின்றார் இந்தியானா பல்கலைக்கழகம், அது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கின்ற. இப்ப அப்ப பாருங்களேன், இரண்டு முனைவர் பட்டங்கள் அவர் பெற்றிருக்கின்றார். சரிங்களா? சிறப்பறிவு தேர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால் மாற்று இலக்கண மொழியியல், அதாவது தொடரியல் மற்றும் பொருளியல் குறித்த அந்த பாடத்தில் தேர்ச்சி. திராவிட மொழிகள், சங்கத்தமிழ், நாட்டுப்புற இயலும் பண்பாடும், பழங்குடி மக்கள் இயல் என்கின்ற பாடங்களிலெல்லாம் சிறப்பு அறிவு தேர்ச்சி பெற்றிருக்கின்றார். சரிங்களா? இவர் ஆற்றி இருக்கின்ற பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஒன்பது வரை தமிழ் விரிவுரையாளர், தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரி நாகர்கோவிலில் இருக்கின்றது. அறுபத்தி மூன்று முதல் அறுபத்தி ஐந்து வரை மொழியியல் மற்றும் தமிழ் வருகை துணை பேராசிரியர், சிகாகோ பல்கலைக்கழகத்தில், அதாவது யுஎஸ்ஏல இருக்கின்றது. சரிங்களா? அது என்னம்மா வருகை துணை பேராசிரியர் அப்படின்னாக்கும், சில பேராசிரியர்கள் அல்லது சில தமிழ் அறிஞர்கள் என்ன செய்வாங்க, நம்ம பல்கலைக்கழகத்தில் அவர்கள் பணிபுரிந்தார்கள் எனில் நம்முடைய பல்கலைக்கழகத்துக்கு பெருமை என்பதாக என்ன செய்வார்கள், அவர்களை அழைத்து தம்முடைய பல்கலைக்கழகத்தில் தம்முடைய கல்வி நிறுவனத்தில் பணியாற்ற செய்வார்கள். அந்த மாதிரியான பார்த்தீங்கன்னா வருகை அப்படின்னு அது வந்து சிறப்பு பேராசிரியர்களை இவ்வாறாக வருகை துணை பேராசிரியர் என்று குறிப்பிடுவார். அடுத்து அறுபத்தைந்து முதல் அறுபத்தி ஆறு வரை மொழியியல் இணை பேராசிரியர் எங்க அண்ணாமலை நகரில் இருக்கின்ற அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். அடுத்து அறுபத்தாறு முதல் அறுபத்தி ஏழு வரை மொழியியல் இணை பேராசிரியராக தில்லி பல்கலைக்கழகத்தில். அறுபத்தி ஏழு முதல் எண்பத்தைந்து வரை இயக்குனர், பேராசிரியர் மற்றும் தலைவர் மொழியியல் துறைக்கு மொழியியல் உயர் ஆய்வு மையம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய இந்த ஆய்வு மையத்தில் இத்தனை பதவிகளில் இருந்திருக்கின்றார். அடுத்து எண்பத்தைந்து முதல் எண்பத்தி ஆறு வரை மொழியியல் பேராசிரியர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். அடுத்து எழுபது முதல் எழுபத்தொன்று வரை வருகை மொழியியல் பேராசிரியர் மொழியியல் துறை மிச்சிகன் பல்கலைக்கழகம் யுஎஸ்ஏ. எழுபத்தி எட்டு முதல் எழுபத்தி ஒன்பது வரை வருகை மொழியியல் பேராசிரியர் மொழியியல் துறை அதே மிச்சிகன் பல்கலைக்கழகம் யுஎஸ்ஏவில். அடுத்து எண்பது முதல் எண்பத்தி இரண்டு வரை துறை தலைவர் கூடுதல் பொறுப்பாக தமிழ்துறைக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். எண்பத்தி ஆறு முதல் எண்பத்தி ஒன்பது வரை துணைவேந்தராக தமிழ் பல்கலைக்கழகம், அதாவது தஞ்சாவூரில் இருக்கின்ற தமிழ் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக பணியாற்றி இருக்கின்றார்ப்பா. சரிங்க. இவரை பற்றிய இன்னும் நிறைய சிறப்பு செய்திகள் இருக்கின்றனப்பா. பாருங்களேன். உலக மொழிகளை ஒப்பு நோக்கி தமிழ் மொழியின் இலக்கண இலக்கிய தொன்மையையும் புகழையும் உலகமெங்கும் பறைசாற்றியவர் பேராசிரியர் ச. அகத்தியலிங்கனார். இவர் தமிழ் மொழியின் இலக்கண பேழையான தொல்காப்பியத்தை மேலை நாட்டு மொழியியல் அறிஞர்கள் பலரும் வியந்து போற்றும்படி அதன் திட்ப நுட்பங்களை உலகெங்கும் பரப்பியவர்கள் முதன்மையானவர். அவர்களில் ஒருவர் கிடையாது, முதன்மையானவர். அப்ப இவர் தான் முன்னின்று செய்திருக்கின்றார். அடுத்து தமிழகத்தில் தமிழ் மொழியியல் காலூன்ற வித்திட்டவரும் இவரே. பாருங்களேன். அடுத்து மொழியியல் மூலம் தமிழை வளர்க்க தலைப்பட்டு மொழியியல் என்னும் காலாண்டு இதழை தோற்றுவித்து தன் விடாமுயற்சி எனும் நீரூற்றி வளர்த்த பெருமை படைத்தவர் ஆவார். இதேபோல் நம் தமிழகத்தின் பழைய மொழி கூறுகளும் பண்பாடு நுண்கலைகளும் நிறைந்த நாட்டுப்புற வாய்மொழி இலக்கிய ஆராய்ச்சியை தூண்டுவதற்காக நாட்டுப்புற இயல் என்னும் காலாண்டு இதழ் ஒன்றையும் துவக்கி பலரையும் இத்துறையில் ஈடுபட செய்துள்ளார். நம்ம இதழ்கள் பார்த்திருக்கின்றோம். காலாண்டு இதழ்னு என்ன அர்த்தம்? மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இதழ் தான் காலாண்டு இதழ். சரிங்களா? அப்படியே வருடத்திற்கு நான்கு முறை அந்த இதழ்கள் வரும். சரிங்களா? அவை மட்டுமல்லாது அறிவியல் தமிழ் கழகம் என்னும் அமைப்பை தோற்றி நம் தன் தமிழ் உலக அரங்கில் பீடுநடை போடுமாறு பாடுபட்டவர் பேராசிரியர் ச. அகத்தியலிங்கம் அவர்கள்.
இவரின் தமிழ் பணியில் மிகவும் குறிப்பிடத்தக்கது இவர் திறம்பட நடத்தி காட்டிய இருபதுக்கும் மேற்பட்ட இந்திய பல்கலைக்கழக தமிழ் ஆசிரியர் மன்ற கருத்தரங்கு மாநாடுகள் ஆகும். இதன் பயனாக ஏறக்குறைய எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள் தமிழ் ஆசிரியர்களால் எழுதப்பெற்று ஆய்வு கோவை என்ற தலைப்பின் கீழ் நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல் தொகுதிகளாக அச்சேரி உள்ளன. அப்ப பாருங்க, ஒவ்வொரு ஆய்வு கட்டுரையும் அவர் என்ன செய்றாரு, தொகுத்து தொகுத்து வெளியிடுறார். அந்த மாதிரி எத்தனையா, நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள். இந்தியாவிலும் அமெரிக்காவிலும் இரண்டு டாக்டர் பட்டம் பெற்ற இவர், நம்ம பார்த்தோம், இந்தியாவில்னாக்க கேரள பல்கலைக்கழகத்துல தமிழ் முனைவர் வாங்கினாரு, அமெரிக்காவில மொழியியல் துறையில முனைவர் பட்டம் பெற்றார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். பெற்ற இவர் ஐம்பத்தைந்து டாக்டர்களை உருவாக்கி சாதனை படைத்தவர். அப்ப பாருங்களேன், தாம் இரண்டு முனைவர் பட்டம் பெற்றிருந்தாலும் அந்த தம்முடைய தகுதியின் மூலமாக முனைவர் பட்டம் பெறுபவர்களை ஐம்பத்தைந்து பேர் அந்த மாதிரி உருவாக்கி உருவாக்கியவர் மட்டும் இல்லை, அதுவே ஒரு சாதனையாக செய்திருக்கின்றார். தமிழில் பதினாறு நூல்களையும் ஆங்கிலத்தில் ஆறு நூல்களையும் எழுதியதோடு முப்பத்தைந்து நூல்களை பதிப்பித்து வெளியிட்டுள்ளார். இவர் தம் ஆய்வு கட்டுரைகள் நூற்று இருபத்தி எட்டு. நன்றாக ஒவ்வொன்றும் நன்றாக பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப பதினெட்டு ஆண்டுகள் அண்ணாமலை பல்கலைக்கழக மொழியியல் உயர் ஆய்வு மையத்தின் இயக்குநராகவும், இரண்டாண்டு தமிழ்துறையின் தலைவராகவும், மூன்றாண்டு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராகவும் பணியாற்றி தமிழக அரசின் நல்லாசிரியர் விருதை, அப்ப பாருங்களேன், இன்னும் கூடுதல் சிறப்பு இல்லைங்களா. அடுத்து இவர் ஆசியாவின் பிற நாடுகளோடு அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா நாடுகளுக்கு சென்று சிறப்புரை செய்துள்ளார். இந்திய பல்கலைக்கழகங்கள் பலவற்றில் சிறப்புரை ஆற்றியும் பல கல்வி குழுக்களில் பணிபுரிந்தும் பல்கலைக்கழக மானிய குழுவின் உறுப்பினராக இருந்தும் இவர் செய்த கல்வி தொண்டுகள் பாராட்டுதலுக்கு உரியவை. தமிழ் பல்கலைக்கழகத்தில் பைந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட புதிய திட்டங்களை துவக்கி அவற்றிற்கான நிதி உதவிகளை பல இடங்களிலிருந்து பெற்று தந்தமை இவருடைய சீரிய பண்பாகும். அடுத்து இவர் பார்த்தோமானால் தமிழில் பதினாறு நூல்கள் எழுதியிருக்கின்றார், ஆங்கிலத்தில் ஆறு நூல்கள் எழுதியிருக்கின்றார் என்று பார்த்தோம். இப்ப இப்ப இவர் பாருங்களேன், அறுபத்தி ஏழுல a generative grammar of Tamil, அடுத்து லாங்குவேஜஸ் ஆஃப் the world, இதுவும் தமிழ்ல தான், லாங்குவேஜஸ் ஆஃப் the world அதே அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு இரண்டாம் பாகம் எழுதியிருக்கின்றார். சரிங்களா. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது the languages of a Tamil inscriptions, அடுத்து எழுபத்தி இரண்டில் ஆஃப் the world அதே இது மூன்றாம் பாகம். சரிங்களா. அடுத்து எழுபத்தி மூன்றில் a bibliography of Dravidian linguistics, அது பார்த்தீங்கன்னாக்கும் வித் டாக்டர் எஸ் சக்திவேல், நம்ம பா பாடத்தில் படிச்சிருக்கோம் முனைவர் சக்திவேல்னு சொல்லி அவருடன் இணைந்து இந்த நூலை எழுதியிருக்கின்றார். இந்த குறிப்பையும் பார்த்து கொள்ளுங்கள் இப்ப. சரிங்களா. அடுத்து அதே ஆண்டு a bibliography for the study of the Nilgiri hill tribes அப்படின்னு சொல்லிட்டு அதே பேராசிரியருடன் இணைந்து எழுதி இருக்கின்றார். மேலும் அதே ஆண்டு நான்காவது பாகம் ஆப்பிரிக்கன் லாங்குவேஜஸ் அப்படிங்கிறதுல எழுதி இருக்கின்றார். அது பார்த்தீங்கன்னாக்கும் fourth volume in the series of the eight books on world languages அப்படிங்கிற குறிப்பில் அவர் எழுதியிருக்கின்றார் இப்போ. சரிங்களா? அடுத்ததாக ஒன்பதாவது எழுபத்தைந்தாம் ஆண்டு லாங்குவேஜஸ் ஆஃப் the world, அதுவும் தமிழில் தான் எழுதியிருக்கின்றார். ஐந்தாம் பாகம் திராவிடியன் லாங்குவேஜஸ் அப்படிங்கிற குறிப்போட எழுதியிருக்கின்றார். அடுத்து எழுபத்தி ஆறில் ஐந்தாம் பாகம், அதுலேயே ஐந்தாம் பாகத்துல பார்ட் டூ. சரிங்களா? அடுத்து எழுபத்தி ஆறில் காணிக்கார டயலக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயலக்ட் மொழியியல் தொடர்பான நூல். எழுபத்தி ஏழு a grammar of old Tamil with special reference to Pathitrupathu. சரிங்களா? அதே ஆண்டு மொழியியல் வாழ்வும் வரலாறும் அப்படிங்கிற நூல் யாருடன் இணைந்து? முனைவர் கே புஷ்பவல்லி அவர்களுடன் இணைந்து. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சொல்லியல் பெயரியல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கின்றார். எண்பத்தி ஒன்றில் பதிற்று பத்து வித் டிரான்ஸ்லேஷன், அதாவது டிரான்ஸ்லிட்ரேஷன் அண்ட் கமெண்ட்ரி அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்கின்றார்ப்பா. எண்பத்தி இரண்டில் சொல்லியல் ஒன்று பெயரியல் All India Tamil Linguistic Association சார்பாக இந்த நூலை எழுதி வெளியிட்டார். மேலும் அதே ஆண்டு சொல்லியல் இரண்டு வினையியல். சரிங்களா? எண்பத்தி மூன்றில் சங்கத்தமிழ் வால்யூம் ஒன்று, எண்பத்தி மூன்று சங்கத்தமிழ் வால்யூம் இரண்டு. சரிங்களா? அடுத்து அதே போன்று எண்பத்தி நாலில் சங்கத்தமிழ் வால்யூம் மூன்று. அடுத்து எண்பத்தி ஐந்தில் தொல்காப்பிய சிந்தனைகள், அது தொகுதி ஒன்று. எண்பத்தி ஏழு சங்கத்தமிழ் நான்காவது தொகுதி. எண்பத்தி ஏழு சங்கத்தமிழ் ஐந்தாவது தொகுதி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் இவர் எடிட் செய்த புத்தகங்கள் அப்படிங்கிற பொழுது பார்த்தோம்னால் அறுபத்தி ஒன்பது டிராவிடியன் லிங்குவிஸ்டிக்ஸ் செமினார் பேப்பர் இது. எழுபத்தி ஒன்றில் ஆய்வுக்கோவை மூன்றாவது, எழுபத்தி இரண்டு third seminar in Dravidian languages. சரிங்களா? இவர் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஐதம்பர். எழுபத்தி இரண்டில் தொல்காப்பிய மொழியியல், அதே ஆண்டு ஆய்வுக்கோவை நான்கு. மேலும் அதே ஆண்டு தமிழக பழங்குடி மக்கள் அப்படிங்கிற தலைப்பிலான ஆய்வுக்கோவை. அடுத்து எழுபத்தி மூன்றில் இலக்கணம் ஆய்வு கட்டுரைகள் முதலாவது தொகுதி. எழுபத்தி மூன்றில் ஆய்வுக்கோவை ஐந்து, எழுபத்தி நான்கில் ஆறு, எழுபத்தி நான்கில் எழுபத்தி ஐந்தில் ஏழு, எழுபத்தி ஆறில் திராவிடியன் கேஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி அவர் முனைவர் கே குஷலப்பா கவுடா என்பவருடன் இணைந்து இந்த புத்தகத்தினை எடிட் செய்து வெளியிட்டாருங்கப்பா. சரிங்களா? அதே ஆண்டு ஆய்வு கோவை எட்டாவது தொகுதி வெளியிடுகின்றது. அடுத்து seminar on Dravidian long linguistics ஐந்தாவது. அடுத்து எழுபத்தி ஏழில் அதே இதுதான் கிராமர்ஸில் எழுபத்தி ஏழில் ஆய்வு கோவை ஒன்பது. சரிங்களா? இத்தனையும் அவர் வந்து எடிட் செய்து பதிப்பு செய்து வெளியிடுதல். அடுத்து எழுபத்தி ஏழில் பத்தாவது ஆய்வு கோவை வெளியிடுகின்றார். சரிங்களா? எழுபத்தொன்பதில் இலக்கிய இன்னமுது, எழுபத்தொன்பதில் பதினோராவது ஆய்வுக்கோவை, எண்பதில் பனிரெண்டு, எண்பத்தொன்றில் திராவிடியன் சின்டாக்ஸ் அப்படிங்கிற தலைப்புல ஒரு நூல் தொகுதி வெளியிடுகின்றார். அதே ஆண்டு பதிமூன்றாவது எண்பத்தி இரண்டில் பதினான்காவது ஆய்வுக்கோவை வெளியிடுகின்றது. எண்பத்தி மூன்றில் பதினைந்து, எண்பத்தி நான்கில் பதினாறு, எண்பத்தி ஐந்தில் பதினேழு, எண்பத்தி ஆறில் பதினெட்டு, எண்பத்தி ஏழில் பத்தொன்பது. அடுத்து எண்பத்தி அதே ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கும் நாட்டுப்புற இயல் ஆய்வுக்கோவை அப்படின்னு சொல்லி அதனையும் பதிப்பித்து வெளியிடுகின்றார். எண்பத்தி ஏழில் மிதுவல் கருத்தரங்கு தமிழ் இலக்கிய ஆய்வுக்கோவை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மியூச்சுவல் கருத்தரங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியானது. சரிங்களா? அடுத்து அடுத்த ஆண்டு எண்பத்தி எட்டில் ஆய்வுக்கோவை இருபது, எண்பத்தி எட்டு இரண்டாம் கருத்தரங்கு தமிழ் இலக்கிய ஆய்வுக்கோவை. அதே ஆண்டு வளர்த்தமிழ் வளர்த்தமிழில் அறிவியல் அப்படின்னு சொல்லி முதலாவது தொகுதி, அது பாருங்க, அதுவும் எடிட் தான். முனைவர் ராமசுந்தரம் அவர்களுடன் இணைந்து வெளியிடுகின்றார். எண்பத்தி ஒன்பதில் ஆய்வுக்கோவை இருபத்தி ஒன்று. அடுத்து எண்பத்தி ஒன்பதில் பார்த்தோம்னா மூன்றாம் கருத்தரங்கு தமிழ் இலக்கிய ஆய்வுக்கோவை. எண்பத்தி ஒன்பது அதே ஆண்டில் வளர்த்தமிழ் அறிவியல் என்பதையும் முனைவர் ராமச்சந்திரன் அவர்களுடன் இணைந்து அந்த தொகுதியினை வெளியிடுகின்றார், பதிப்பித்து வெளியிடுகின்றார். அதே போன்று இவர் எழுதிய கருத்தரங்கு கட்டுரைகள் சொன்னோம்ல, ஆய்வு கட்டுரைகள், அது பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஒன்றில் ஒலியின் வரலாறு. ஒலி அப்படின்னு சொல்லி சொன்னா சவுண்டு, லிங்குஸ்டிக் தானே, அதனால சவுண்டுன்னு வச்சுக்கணும். இந்த இடத்துல ஆங்கிலத்தில் இருக்கனால லைட் இருக்கக்கூடாது, சவுண்டு. அறுபத்தி இரண்டில் ஒலியியல், அறுபத்தி நான்கு ஆக்சிலரி வெர்ப் இன் தமிழ், அறுபத்தி நான்கு தமிழ் நவுன்ஸ், அறுபத்தி ஐந்து தமிழ் நியூமரல்ஸ், அறுபத்தி ஆறு linguistic studies in ancient Greece, அறுபத்தி ஐந்து linguistic studies in ancient Rome. அறுபத்தைந்தில் அதே தான் சொல் மயக்கம் அப்படிங்கிற தலைப்பில் ஆய்வுக்கட்டு எழுதுகின்றார். அறுபத்தைந்து ஸ்ட்ரக்சரல் ஆம்பிகியூஸ் இன் தமிழ். அடுத்ததாக அதே ஆண்டு தான் number system in world languages. அறுபத்தி ஆறு teaching Tamil as a foreign languages. அறுபது அதே ஆண்டு இன்ட்ராகேட்டிவ் இன் தமிழ். அறுபத்தி ஏழு பேசிவ் இன் தமிழ். அறுபத்தெட்டு தொல்காப்பியமும் சொற்று அறையியலும், அதாவது இவங்க இருப்பாங்க இல்லைங்களா, ப பழங்குடி மக்கள், அவங்களுடைய இதை எழுதுகின்றார். சரிங்களா? அதாவது சின்டாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுதான். அடுத்து அறுபத்தெட்டு a note on teaching plural in English, on verbal participle in Tamil, elliptical sentence in Tamil, pronominal termination in Ceylon Tamil, Tolkappiyar's treatment of syntax. சின்டாக்ஸ்னா நம்ம தொடரியல்னு சொல்கிறோம்லப்பா, அதுதான்ப்பா. அடுத்து பேசிவ் இன் டிராவிடியன் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லி அறுபத்தி ஒன்பதில் ஒரு ஆய்வு கட்டு கட்டுரையினை எழுதுகின்றார். சரிங்களா? கிட்ட இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஆய்வு கட்டுரைகள் அவர் எழுதியிருக்கின்றார்ப்பா. சரிங்களா? நம்முடைய மூத்த தமிழ் அறிஞர் பேராசிரியர் ச. அகத்தியலிங்கம் அவர்கள் தாம் பிறந்தது முதல் தமிழ் மீது பற்று கொண்டு எந்தெந்த வழிகளிலெல்லாம் தமிழுக்கு நம்மால் தொண்டு செய்ய இயலும் என்பதை ஒவ்வொரு துறையிலும் அவர் எழுத்து இது பண்ணியிருக்கின்றார்ப்ப. குறிப்பாக மொழியியல் சார்ந்த துறையில் அவர் மிகுந்த சிறப்பான தொண்டினை ஆற்றியிருக்கின்றார். அதே சமயம் அவர் என்னென்ன படித்திருக்கின்றார், எங்கெங்கே எந்தெந்த துறைகளில் எந்தெந்த பதவிகளில் பணியாற்றி இருக்கின்றார் என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்பா. இந்த மாதிரி மொழியியல் தொடர்பான பதிவுகளை இத்துடன் இணைக்கின்றேன்ப்பா. அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.